வணக்கம், நான் ஈரோடு தமிழரசு. உறுப்பு தானம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று உறுப்பு தானம் பற்றிய ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த உறுப்பு தானம் என்பது திட்டம் என்பது மூளை சாவு அடைந்தவர்களோ அல்லது ஏதாவது ஒரு விபத்தில் இது சிக்கி உயிரிழந்தவர்களோ அவர்களுடைய உரு உடல்களை எரிப்பார்கள் அல்லது புதைப்பார்கள். ஆக இந்த நிலையை மாற்றிட எத்தனையோ பேர் உறுப்பு தானம் கிடைக்காமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர்களுடைய உறுப்பை தானம் பெற்றால் அந்த உறுப்புகள் மூலம் அவர்கள் இரவாமல் இன்னும் இந்த பூமியிலே இந்த உலகத்திலே நடமாடுவார்கள். எத்தனையோ பேர் கண் பார்வையற்றவர்கள் இருக்கிறார்கள், இருதயத்திலே ஒரு சில கோளாறுகள் இருக்கிறது, கல்லீரல் பிரச்சனை இருக்கிறது, மண்ணீரல் பிரச்சனை இருக்கிறது. இதெல்லாம் நாம் இறந்த பிறகு அல்லது மூளைச்சாவு அடைந்த பிறகு நாம் ஒருவருக்கு தானம் செய்தால் நாமும் வாழலாம், அவர்களையும் வாழ வைக்கலாம் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்துள்ளார்கள். இந்த திட்டமானது இன்றைக்கு எத்தனையோ பேர் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கூட கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி அறுபத்தெட்டு பேர் இதில் பயனடைந்துள்ளார்கள். ஆக இந்த திட்டமானது ஒரு அற்புதமான திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் நாம் இன்னும் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். எத்தனையோ பேர்களுக்கு நாம் நாம் வா இருக்கிற காலமல்ல, இல்லாத காலத்தில் கூட, நாம் இறந்த பின்பும் கூட நாம் அவர்களோடு நம்ம அந்த மண்ணிலே நாம் உ- உலாவிக் கொண்டிருப்போம். ஆகவே இந்த திட்டத்திற்கு தான் இன்றைக்கு நம்முடைய ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாஜக அரசு நம் திராவிட மாடல் முதல்வர் அன்புமிகு மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்களின் அரசை, திராவிட மாடல் அரசை பாராட்டி தேசிய விருது இந்த திட்டத்திற்கான எத்தனையோ திட்டங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ திட்டங்கள் தொடங்கி வைத்து நடைமுறைப்படுத்தி வருகிறார். ஆனால் இந்த திட்டத்திற்கு ஒரு தேசிய விருது அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்பது அவருக்கு மட்டுமல்ல, அவர் வாழுகின்ற காலத்தில் நாம் வாழுகின்ற இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆக இந்த திட்டத்தின் மூலம் அனைவரும் பயனடைவோம். அதே அதே போல இந்த திட்டத்திற்கு நாம் எல்லாம் மனமுவந்து நாம் இருக்கு வரை நன்றாக இருப்போம். அதற்கப்புறம் நம் உடல்களை தானம் செய்வதற்கு ஒரு விழிப்புணர்வாக இந்த வீடியோவை பதிவு பதிவு பதிவிடுகிறேன். நாம் அனைவரும் உடல் உறுப்பு தானத்தை செய்திடுவோம். நாம் இல்லாத காலத்தில் மற்றவர்களை வாழ வைப்போம். நன்றி, வணக்கம்.